குருவே துணை. இப்போ வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, ஒரு ஒரு மனிதன் நிலையில இருக்கக்கூடியவங்க எல்லா வகையான ஆசைகளும் அவங்களுக்கு இருக்கும். நம்ம வாழ்க்கையில் இப்படியெல்லாம் இருக்கணும், இந்த நிலையில நம்ம இருக்கணும், இது நம்ம செய்யணும், நம்ம வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணணும், இல்லை நிறைய வந்து தங்க நகைகள் போடணும் போடணும், காரில் போகணும், நல்லா விலை உயர்ந்த பைக்கில் போகணும், இப்படின்ட்டு பல வகையான எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அதன்படி அவங்க வந்து அந்த எண்ணங்கள் நிறைவேற்ற முடியுமானா நிறைவேற்ற முடியாது. என்ன காரணம்னு சொன்னால், எண்ணம் மட்டும்தான் இருக்குமே தவிர அதுக்குரிய பயிற்சிகளோ அதுக்குரிய முயற்சிகளோ செய்ய மாட்டாங்க. ஏன்னா முயற்சி பயிற்சி ரொம்ப முக்கியம். ஒரு முயற்சி செய்யும்போது அதுக்குரிய பயிற்சி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை சாதிக்க முடியும். அப்படி நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னால், எந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்களோ அந்த விஷயத்தை முழுமையாக யோசித்து வைக்கணும். இது ஆரம்பியில் இது செய்யணும், ரெண்டாவது இது செய்யணும், மூணாவது இது செய்யணும், நாலாவது இது செய்யணும், இது பத்தாவது இடத்துல இந்த ஸ்டெப் இருக்குது, அதை நம்ம அடையணும்னா பத்து ஸ்டெப்பு போக வேண்டியிருக்கு. இந்த பத்து ஸ்டெப்பு கடந்து போனால் தான் நம்ம வந்து அந்த நம்ம தேவையான பொருளை நம்ம அடைய முடியும் அன்றது உங்களுக்கு எண்ணத்தில் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இப்படி பிளான் பண்ணி வச்சுக்கிறப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது பர்ஃபெக்டாக நடத்தி கொடுக்கும் உங்களோட மனசு. மனசுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. என்னென்னா, என்ன நோக்கத்துக்காக நீங்கள் முதல் அடி எடுத்து வச்சு அந்த நோக்கத்தை ஆரம்பிக்கிறீங்களோ அதுக்குரிய எல்லா விஷயம் உங்களுக்கு புரிய வரும். யார் மூலமாவது ஒரு ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு அது தெரிய வரும். ஏன்னா மனிதனோட சக்தியில் வந்து முக்கியமான சக்தி வந்து ஆன்ம சக்தி, ஆத்மா சக்தி, எண்ணத்தோட பலம். எண்ணங்கள் அவ்வளோ பலம் இருக்குது. அது எப்படின்னா, பிரபஞ்ச ஆற்றலை நம்மளோட எண்ணத்தை கொண்டு, அதாவது பிரபஞ்சத்தில் இருந்து நம்ம கோரிக்கையை வச்சு இந்த விஷயத்த நான் அடையணும்னு நினைக்கிறேன், இந்த விஷயத்தை எனக்கு வேணும், இந்த விஷயம் அடையிறதுக்கோ இந்த விஷயம் எனக்கு கிட்ட வர்றதுக்கோ எனக்கு வந்து எவ்வளோ திறமைகள் தேவைப்படுது, அத்தனை திறமைகள் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், பிரபஞ்ச உங்களோட எண்ணத்தை வந்து பிரபஞ்சத்தில் இருந்து அப்படியே உங்களை நோக்கி கீழே கொண்டு வந்து உச்சியில இருந்து உள்ளே இறங்குற மாதிரி நீங்கள் வந்து எண்ணத்தை வச்சு உள்ளே இறங்கிட்டு, அப்போது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த பொருள் வேணும், இந்த சக்திகள் வேணும், இல்லை இந்த மருந்துகள் வேணும், இல்லை இந்த மூலிகை வேணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, அப்போது நீங்கள் என்ன கேட்கணுன்னா, இந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் வந்து இந்த பொருளை எனக்கு வர வைக்கிறதுக்கு, எனக்கு நல்ல அறிவு ஆற்றல் கொடுக்கறதுக்கு அருள்வாய் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லணும். ஈஸ்வரா, இது அற்புதமான ஒரு மந்திர சொல், சிவனோட சொல். எனக்கு அருள்வாய் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லணும். எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த விஷயத்த மனசில் நினச்சிக்கிட்டு, இந்த விஷயத்த எனக்கு அருள்வாய் ஈஸ்வரா, எனக்கு இந்த விஷயத்தை அருள்வாய் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லும்போது பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த விஷயத்துக்குரிய எல்லா அறிவாற்றலும் உங்களுக்கு தலையில் வந்து இறங்கும்போது உங்களுக்கு அது புரிய வரும். உங்களால் அந்த விஷயத்தை சாதிக்க முடியும், உங்களால் அந்த விஷயத்தை நிறைவேற்ற முடியும், அந்த அந்த இதில் வந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். இவ்வளோ அற்புதமான விஷயம் இருக்குது அருள்வாய் ஈஸ்வரா என்ற மந்திர சொல்லில். அதனால் இது வந்து பிரபஞ்ச சக்தியை உடல் இறங்கி எப்படி நம்ம விருப்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிறது அன்றது தான் இது ஒரு விஷயமே. இது மூலக்கருவு அதுதான். இது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி கற்றுக்கினால இதில் வந்து எதுவுமே கிடையாது, மந்திரம் கிடையாது, தேவதை கிடையாது, எதுவுமே கிடையாது. வெறும் உங்களோட ஆன்ம பலத்தை கொண்டு உங்களோட எண்ணத்தை வச்சு அடையக்கூடிய ஒரு விஷயம் அது. இதை பிரபஞ்ச சக்தியில் உருவாகிற ஒரு விஷயம். இதில் நோய் தீர்த்துக்கலாம், செல்வத்தை வர வச்சுக்கலாம், நம்மளுக்கு பிரிஞ்சு போனவங்கள வர வச்சுக்கலாம், நம்மளுக்கு வேண்டிய பொருளை வர வச்சுக்கலாம், படிப்பு திறன் அதிகரிச்சுக்கலாம், அறிவு திறன் அதிகரிச்சுக்கலாம், உடல் பலத்தை ஆக்கிக்கலாம், அறிவு கூர்மை ஆக்கிக்கலாம், நல்ல சிந்தனை வர வைக்கலாம், நல்ல கவிஞனா ஆக்கலாம். அனைத்தையும் நம்மளோட அறிவு, நம்மளோட ஆன்மா, நம்மளோட எண்ணங்கள் கொண்டே நம்ம வந்து இது செயல்பட்டு முடியும். இது இது ஒரு பயிற்சி. இது வந்து மாபெரும் தியானத்தில் இது ஒரு பயிற்சி, யோகத்தில் இது ஒரு பயிற்சி முறை. இது வந்து பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கி நம்மளுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி முறை. இந்த பயிற்சி வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க, அருமையாக சொல்லித்தரேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாம் மலை இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.